கல்யாணம் முடிஞ்ச கையோட இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த லேடி வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. அப்போ கிறிஷோட பாட்டியையும் கிரிஷையும் பார்த்துறாங்க. பார்த்ததும் அவங்க ஒரு நிமிஷம் பதட்டப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளியேறணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து வேகமாக போக பார்க்கும்போது அந்த லேடி பக்கத்தில் போய்ட்றாங்க. என்ன என்னை பார்த்துட்டு இந்த அளவுக்கு எதுக்காக பயந்து ஓடுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேட்க, உடனே எங்கள் கிரிஷ் கேட்குறாங்க, பாட்டி யார் இவங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இவங்க தான் உங்கள் பேரனா அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம சேகருடைய பையன் இவன் தானே அப்படின்னு கேட்டதும் அங்கே நின்றுட்டு இருக்க அந்த லட்சுமி பாட்டியால் எதுவுமே பேச முடியலை. இல்லை அது வந்து இங்கே எதுவும் பேச வேணாம், வாங்க போகலான்னு சொல்ல, உங்கள் பொண்ணு இதே கல்யாணத்தில் நான் பார்த்தேன், அவங்க பொண்ணு இங்கே தானே இருக்காவா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் முத்து வந்துட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கதா பார்க்குறாங்க. என்ன கிறிஷோட பாட்டி ஏன் இவ்வளோ பயந்த மாதிரி நடுங்கி நிற்கிறாங்க, கிறிஷன் ஏன் இப்படி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்கான், யார் அவங்க அப்படின்னு சொல்லி இங்கே கேட்டுட்டு இருக்காங்க மீனா கிட்ட. எனக்கும் தெரியலைங்க, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து கல்யாணி யாராவது பார்த்தீங்களா, கல்யாணி நிற்கிறாளே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. அப்படி யாரும் நான் பார்க்கலன்ற மாதிரி சொன்னேன். ஏங்க கல்யாணின்றது எங்கள் கிறிஷோட அம்மா பேர் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் மீனா, ஏற்கனவே அவங்க அம்மா அதை தானே நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ வந்தவங்க எங்கள் கிறிஷ் பாட்டிக்கு தெரிஞ்சவங்களா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி பயந்து நிற்கணும், வா நம்ம போய் என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க மீனா கிட்ட. ஏங்க தேவையில்லாமல் நம்மளால எதுக்கு பிரச்சனை, கொஞ்சம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன மீனா கண்ணுக்கு முன்னால் இங்கே ஏதோ இவங்க பயந்து நிற்கிற மாதிரி இருக்கு, நம்ம கேட்காம தூரவே நிற்கணுமான்னு சொல்லிட்டு இருக்கும் போது தான் அப்போ அங்கே நின்றுட்டு இருக்க லேடி வந்துட்டு சொல்கிறாங்க, கிருஷ்ணனை என் கூட கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்க, கிருஷ்ணெல்லாம் நான் உங்க கூட அனுப்பி வைக்க முடியாது, எதுக்காக நான் கிருஷ்ணன் உங்க கூட அனுப்பி வைக்கணும் அப்படின்னு அங்கே கிருஷ் பாட்டி ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கு அந்த லேடி சொல்கிறாங்க, என்னம்மா கிருஷ்ணன் என்னமோ உங்களுக்கு மட்டும்தான் சொந்தன்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, இவன் சின்ன குழந்தைய இருந்தபோது நீங்களும் உங்கள் பொண்ணும் பெரிய ட்ராமா போட்டு அந்த ஊரை விட்டே காலி பண்ணி வெளியே வந்தீங்க, உங்கள் பொண்ணை நான் இங்கே தான் பார்த்தேன்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் உங்கள் பொண்ணு இங்கே இல்லை ஃபாரின்ல இருக்கதா என்கிட்டே போய் சொல்கிறீங்க, என்ன நடக்குது என்னதான் நடக்குதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் கிருஷி உங்கள் கூட தானே இருக்கான், கிருஷும் அவங்க பாட்டி அவங்க தாத்தான்னு எல்லாரும் கூட இருக்கணும்ல, அவனுக்குன்னு ஒரு சொந்தமே அங்கே இருக்கு, அவன் எதுக்கு உங்க கூட மட்டும் தனியாக இங்கே அனாதை மாதிரி இருக்கணும், நான் அவனை கூட்டிட்டு போறேன், என் கூட அனுப்பி வைங்க, இல்லைனா நான் ஸ்டேஷன் போலீஸ்னு கேஸ்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்ல, கிருஷி வந்து கையை பிடிச்சி இழுக்க கிருஷி நான் வரமாட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க. இதை பார்த்துட்டு நிற்கிற முத்து, என்ன மீனா இது, கிருஷியை பிடிச்சி இழுக்கிறாங்க, வா போலான்னு சொல்லிட்டு முத்து மீனா ரெண்டு பேருமே அந்த லேடி பக்கம் போறாங்க. என்னங்க என்னாச்சு, எதுக்காக அந்த சின்ன பையனை பிடிச்சி இப்படி இழுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, இங்க அதுக்கு அந்த லேடி சொல்றாங்க, கிருஷி எங்க வீட்டு பையன், அவனை நாங்க கூட்டிட்டு போறதானமா நியாயமா இருக்கும்னு சொல்லும்போது, என்னம்மா என்ன சொல்றாங்க இவங்கன்னு மீனா கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா மீனா அப்படின்னு சொல்ல, ஆமா உங்களுக்கு இவங்களை ஏற்கனவே தெரியுமான்னு மீனாவை பார்த்து அந்த லேடி கேட்குறாங்க. எனக்கு இவங்களை நல்லா தெரியுமேன்னு சொல்லும்போது அவங்க பொண்ணு அப்படின்னு கேட்க, அவங்க பொண்ணு ஃபாரின்ல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க மீனாவும். இதை கேட்டதுமே அந்த லேடிக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது, என்ன இவங்களும் அந்த பொண்ணு ஃபா ஃபாரின்ல இருக்கதா சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவங்க பையனும் அவங்க அம்மாவும் நல்லா இருக்கணும்னு தான் அவங்க கஷ்டப்பட்டு ஃபாரின்ல போய் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு இருக்கவும் செய்றாங்க. நீங்க என்னடானா இங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு முத்து கேட்க, என்னதான் ஆயிரம் விஷயங்கள் நீங்கள் எனக்கு சொன்னாலும் கிருஷ்ணனை என் கூட ஊருக்கு கூட்டிகிட்டு போக தான் போகிறேன். ஏன்னா இவனுக்காக ஒரு சொந்தமே காத்துக்கிட்டு இருக்கு. சின்ன வயசுலேயே ஊரை விட்டு காலி பண்ணும்போது இவனை தூக்கிக்கிட்டே போயிட்டாங்க. எங்கே இருக்காங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாமல் அங்கே இருக்கவங்க ஒவ்வொரு நாளுமே கிருஷை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அவ கண்டிப்பாக கிருஷை பார்த்துக்க மாட்டான், கிருஷை விட்டுட்டு அவன் வேற எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருப்பான்னு வீட்டில் ஒவ்வொரு நாளும் புலம்பாத நாளே கிடையாது. இங்கே கிருஷை போய் காட்டிட்டு போய் அவங்க கண்ணு முன்னாடி நிறுத்தினா அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல. வயசான காலத்தில் அவங்க சாக போகிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட அவங்க பேர பிள்ளைய காட்டுறதுல ஒன்றும் தப்பில்லைன்னு சொல்லும்போது இங்கே உடனே முத்துவும் மீனா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அந்த லேடி பேசுறதும் சரியான விஷயம் தானமான்ற மாதிரி இங்கே கிருஷோட பாட்டியை பார்க்குறாங்க. கிருஷை நீங்கள் எந்த காரணத்துக்காக வேணாலும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம், உங்கள் குடும்ப பிரச்சனை எனக்கு தெரியாதாம்மா, இதில் தலையிடுறதும் என்னுடைய தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. ஆனால் கிருஷி அவங்க கூட்டிகிட்டு போய் காட்டணும்னு தானே ஆசைப்பட்றாங்க. ஏங்க நீங்கள் கிருஷை மட்டும் கூட்டிகிட்டு போனால் அவங்க பாட்டி எப்படி சம்மதிப்பாங்க? அவங்க பாட்டி கிருஷ்ணன் ரெண்டு பேருமே கூட்டிகிட்டு போய் உங்கள் ஊரில் இருக்கவங்க கிட்ட காட்டுங்க, அதுக்கப்புறமா கிருஷியும் உங்கள் பாட்டியையும் அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த லேடி எதுவுமே பேச முடியாமல் நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. ஆமாம்மா இவர் சொல்கிறது தான் சரியாக இருக்கும், பேசாமல் நீங்கள் அதை அப்படியே பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேணா இவர் கார்லேயே வேணாலும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல இதை கேட்டுட்டு அந்த லேடி வந்துட்டு கிருஷை வந்துட்டு கூட்டிகிட்டு போகணுன்றதுல தெளிவாகவும் முடிவாகவும் இருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்துட்டு இங்கே கிருஷோட பாட்டிக்கு சம்மதமே கிடையாது. கிருஷோட பாட்டி இங்கே ரொம்ப கோவமாக, நான் யார் கூடயும் போக முடியாது, கிருஷியை நான் யார் கூடயும் அனுப்பி வைக்க முடியாது, கிருஷை நான் அந்த ஊர்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்ல, அப்புறம் எதுக்காக என்ன இங்கே பார்த்துட்டு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க, உங்கள் கூடலாம் எங்களால் வரவே முடியாதுன்னு சொல்லிட்டு கிருஷை பிடிச்சி இழுத்துட்டு டக்குன்னு ஒரு ஆட்டோ எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி கிருஷோட பாட்டி கிருஷை கூட்டிகிட்டு நேராக வேகமாக கிளம்பவும் செய்கிறாங்க. முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க, பா இவங்க தான் சம்மதிக்க மாட்டாங்களே, இவங்களை கம்பல் பண்ணி நீங்கள் எப்படி கூட்டிகிட்டு போக முடியும்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க அந்த லேடி கிட்ட. அந்த லேடி சொல்கிறாங்க, என்னால் கிருஷை இங்கே பார்த்துட்டு இவனை இங்கேயே விட்டுட்டு போகிறதுக்கு மனசு இல்லை தம்பி, நான் இவனை கூட்டிகிட்டு போயே ஆகணும் அப்படின்னு சொல்ல, வேணா உன்னை பண்ணலாம், உங்களுக்கு இவங்க மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்துட்டு போகட்டும், ஆனால் கிருஷிக்கு எங்கள் கூட அவன் இருந்து ரொம்ப நாள் பழகிட்டான், அவன் எங்கள் கூட எங்கள் வீட்டில் இருக்கட்டும், உங்களுக்கு எப்போ இவனை இங்கே வந்து கூட்டிகிட்டு போகணும், உங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்போ காட்டுங்க, இல்லை ஒருவேளை அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே காட்டினதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு அவங்க ஒரு நிமிஷம் அப்படியே யோசிக்கிறாங்க. எனக்கும் உங்கள் மேலே கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது, இந்த கல்யாணத்துக்கு வந்ததுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் வேலை பார்த்தீங்கன்றதையும் நானும் பார்த்தேன், முக்கியமாக என் தம்பிக்கும் சரி என் தம்பி பொண்டாட்டிக்கும் சரி நீங்கள் ரொம்ப உதவியாக இருந்தீங்க, அதுக்காக வேணும் தாம்மா நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, கிருஷி இவங்க கூடயே இருக்கட்டும் அப்படின்னு எங்கள் கிருஷ் பாட்டியை பற்றி சொல்ல, இவங்களும் எங்கள் கூடயே இருக்கட்டும், அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. இங்கே முத்து சொல்கிறதை கேட்டுட்டு அந்த அம்மாவும், சரி தம்பி அப்போ நான் ஊருக்கு கிளம்புறேன், இன்னும் நாளைக்கே இல்லைனா இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நான் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கிருஷ் பாட்டிக்கு ரொம்ப பயம் அதிகமாகுது. எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி கேட்க, வேற என்னம்மா சொல்ல சொல்கிறீங்க கிருஷ்ணன், நாங்கள் இப்போ அவங்க கிட்ட வந்துட்டு வாக்கு கொடுத்துருக்கோம், அதை காப்பாற்றி தானே ஆகணும், உங்களுக்கு எப்படி இந்த கிருஷ் மேலே எந்த அளவுக்கு ரைட்ஸ் இருக்கோ அதே அளவுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கும் இருக்குல்ல, அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுல்லம்மா அப்படின்னு மீனாவும் சொல்ல, இல்லை நான் கிரிஷை கூட்டிகிட்டு கிளம்புறேன், கிரிஷை என் கூட அனுப்பி வைங்கன்னு அங்கே கிரிஷ் பாட்டி ரொம்ப கோவமாக பேச, இல்லைம்மா தப்பாக நினச்சிக்காதீங்க, இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ கோவப்பட்டாலும் சரி உங்களுக்காக நாங்கள் உங்கள் எல்லாத்தையுமே பொறுத்துட்டு போனோம். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்க தயாராக இல்லை. கிரிஷ்கை நாங்கள் எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறோம், அவங்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுத்துருக்கோம், உங்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அந்த உரிமையை அவங்களும் எடுத்திருக்காங்க. இப்போ அவங்க ஊரில் இருக்க அவங்க பாட்டி தாத்தான்னு எல்லாருமே கூட்டிகிட்டு வந்து கிரிஷை பார்க்கட்டும், அதுக்கப்புறமா கிரிஷை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் உங்களுக்கு எந்த தடங்களும் தடையாகவும் இருக்க மாட்டோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து முத்துவும் கிளம்புறாங்க, மீனாவும் கிளம்புறாங்க. கிரிஷ் பாட்டிக்கு பயம் அதிகமாகிடுது. அவங்க பாட்டுக்கு நின்றுட்டே இருக்காங்க. மீனாவும் முத்துவும் கிரிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக அதை பார்த்து ரோஹிணிக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னாச்சுப்பா முத்து, கிரிஷை மட்டும் கூட்டிகிட்டு வந்திருக்க, அவங்க பாட்டி எங்கன்னு சொல்லும் போதும் அவங்க பாட்டி வருவாங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே மீ ரோஹிணி இதை கேட்டுட்டு ஓடி போய் உள்ளே போய் அம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. இப்போ முத்துவும் மீனாவும் பதறி போய் நிற்கிறாங்க. என்ன அவங்க வரேன்னு சொன்னாங்க இன்னும் வரலேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சுப்பா முத்து, யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, வந்ததுலேருந்து நானும் கேட்குறேன் பதிலே பேச மாட்டீங்களேன்னு மீனாவை பார்த்து முத்துவை பார்த்தும் அண்ணாமலை கேட்க, இருங்கப்பா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யாரு என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது கிரிஷோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இங்கே கிரிஷை பார்க்க வராங்கன்னு சொல்ல இதை உள்ளே நின்று கேட்டுட்டு இருக்க ரோஹிணிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. உடனே தம்மாவுக்கு திரும்ப கால் பண்ணுறாங்க. அவங்க அம்மா ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. எங்க மீனா கிரிஷோட பாட்டி இன்னும் வரல, ஃபோன் பண்ண அவங்களுக்குன்னு சொல்லும்போது கால் பண்ணால் கால் போக மாட்டுது, என்னன்னு தெரியலங்க, அவங்க கால் அட்டன் பண்ணவே மாட்றாங்க அப்படின்னு சொல்லுறாங்க. ஏன்னா அவங்க பயந்துக்கிட்டே வரவே இல்லை, உண்மை எப்படியுமே தெரிஞ்சிரும், தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படி நான் முத்து மீனா முகத்துல முழிப்பேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்க அங்கேருந்து கிளம்பி போகவும் செஞ்சிடறாங்க. இப்போ இங்கே நின்றுட்டு இருக்க கிரிஷ் வந்துட்டு பாட்டி இன்னும் வரலையா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்க, வந்துருவாங்க கிரிஷ், இல்லைன்னா நானே அங்கே விட்டு போய் தேடி பார்த்துட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷை சமாதானப்படுத்தவும் செய்கிறாங்க இங்கே மீனாவும். இதுக்கிடையில ரோஹிணி வந்துட்டு இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி முடிவு பண்ணி அவங்க அங்கேருந்து கிளம்பி பார்லர் விஷயமா போகிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு அங்கே வீட்டை விட்டு வெளியே போகவும் செஞ்சிடறாங்க. ரோஹிணி அங்கேருந்து கிளம்பி வெளியே போனதுக்கு பிறகுதான் இங்கே கிரிஷோடைய ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு வரவும் செய்கிறாங்க. வந்தவங்க கிரிஷை பார்த்து கட்டி பிடிச்சு முத்தமிட்டு ரொம்ப கொஞ்சுறது மட்டும் இல்லாமல் அவளை பற்றி பேசவே கூடாது, அவங்க அம்மா காரியை பற்றி நினைக்க கூட கூடாது, அவளை மாதிரி கேடு கட்ட பிறவியை நான் இந்த வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாது, என் பையனுக்கு கல்யாணம் பண்ண நாளிலிருந்து அவளால் மட்டும்தான் பிரச்சனை, அவளால் மட்டும்தான் அவன் இந்த நிலைமைக்கு ஆளாகவும் செஞ்சான், அவன் மட்டும் இருந்திருந்தானா இந்நேரம் நாங்கள் எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்போம், இந்த பையனை அவன் எப்படி பார்த்துட்டு இருந்திருப்பான், இதுக்கெல்லாம் காரணமான அவளை நான் நேரில் மட்டும் பார்த்தனா நடந்திருக்கதே வேற அப்படின்னு சொல்லிட்டு திட்டவும் செய்கிறாங்க. கிரிஷோட பாட்டி இன்னமும் கால் பண்ணி வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் மீனாவும் சொல்ல, சரிங்க அவங்க எப்போ வந்தாலும் நாம் அவங்க கிட்ட சொல்லிக்கலாம், கிரிஷி அவங்க சொந்தக்காரவங்க கூட தானே போகிறாங்க, நமக்கு தெரியாதவங்களும் கிடையாது, கிரிஷோட பாட்டிக்கு தெரியாதவங்களும் கிடையாது, கிரிஷோட பாட்டிக்கும் அவங்க தெரிஞ்சவங்க தானே, அதனால கிரிஷி நாம அவங்க கூட அனுப்பி வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லைங்க அப்படின்னு சொல்ல, இல்லை நான் போக மாட்டேன்னு ஒரு பக்கம் கிரிஷ் அழுகவும் செய்கிறாங்க. கிரிஷ் நம்ம போயிட்டு கொஞ்ச நாள்ல திரும்ப வந்துடலாம், உன்னுடைய தாத்தா பாட்டி பெரியம்மா அப்புறம் அத்தை மாமான்னு ஒரு பெரிய சொந்தமே இருக்காங்கடா, அவங்க எல்லாரையுமே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு வந்திருக்க அந்த லேடியும் கூட வந்து அவங்க தாத்தா பாட்டின்னு எல்லாருமே பேசவும் செய்கிறாங்க. கிருஷி பயந்து போயிட்டு வேற வழி இல்லாமல் இருக்க முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க, நானே உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்டான்னு சொல்லும்போது கிருஷி அவங்க கூட கிளம்பி போகவும் செஞ்சிடறாங்க. அதுக்கப்புறமா இங்கே ரோஹிணி வந்துட்டு பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா கிருஷை காணோம். கிருஷ் எங்கே மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட போய் இங்கே ரோஹிணி கேட்க, கிருஷி அவங்க ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க, இனி எப்போ வருவான்னு தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போக, என்னது கிருஷி அங்கே அனுப்பி வச்சுட்டீங்களான்னு கேட்க, ஆமாம் நீங்கள் எதுக்கு இவ்வளோ அதிர்ச்சி ஆகுறீங்க, கிருஷி இப்போதாவது அவங்க சொந்தங்க கூட சேர்ந்துட்டானே, நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக தானே இருக்கோம் அப்படின்னு மீனாவும் சொல்ல, கிருஷி இப்போ நம்ம கூட இல்லை, அவங்க அப்பா சொந்தத்தோட போயிட்டானா, அப்போது அவனை என் கூட அனுப்ப மாட்டாங்களா, அந்த ஊருக்கு பயந்து அவங்களுக்கு பயந்து அந்த கிருஷி நம்ம அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம், இப்போ என் பையனை திரும்ப அவங்க கூட வழி அனுப்பி வச்சுட்டாங்களேன்னு பதட்டத்தில் ரோஹிணி அப்படியே நின்று அழுகவும் செய்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வந்து ரூம்குள்ளே வந்து எங்கள் முத்துவும் மீனாவும் எப்படியாச்சும் கிருஷை கூட்டிகிட்டு வந்தனும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிருஷி அவன் விருப்பம் இல்லாமல் போயிருக்கான், விருப்பம் இல்லாமல் அவன் எப்படி அங்கே இருப்பான்னு நினச்சி பயப்படவும் செய்கிறாங்க. இன்னொரு பக்கம் எங்கள் மீனா வந்துட்டு கிருஷியோடைய அந்த லேடிக்கு கால் பண்ண இங்கே கிருஷ் கிட்ட கொடுக்குறாங்க. டே கிருஷ், உனக்கு அங்கே எதுவும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி கேட்க, இல்லை ஆண்டி இங்கே ஜாலியாக இருக்க, நிறைய பேர் இருக்காங்க விளையாட்டுக்கு, அதுவும் இல்லாமல் என் அம்மா அப்பா அவங்க கல்யாண ஃபோட்டோலாம் நான் பார்த்தேன் ஆண்டி, அப்பாவை பார்த்தேன், அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அங்கே கிருஷி சொல்ல, அப்போ உனக்கு அங்கே பிடிச்சிருக்கா, நான் உங்களை கூட்ட கூட்டிகிட்டு வரலான்னு பார்த்தேன் அப்படின்னு எங்கள் மீனா கேட்க, நான் இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கேன் ஆண்டி அப்படின்னு அங்கே கிருஷி சொல்லும்போது இதை கேட்டுட்டு மீனாவும் முத்துவும் சந்தோஷப்பட்டு பேசிக்கிட்டு இருக்க, இதை கேட்டு எங்கள் ரோஹிணிக்கு பயங்கர வருத்தமாயிடுது. கிருஷி அப்போ அங்கேயே இருக்க போறானா, அப்போ அவன் என்னை இனிமேல் பார்க்க மாட்டானா, என் கூட வரமாட்டானான்ற ஒரு எண்ணம் வந்துட்டு தேடலும் வந்துட்டு இங்கே ரோஹிணிக்கு அதிகமாகுது. தான் பையன் மீது இரக்கமான பாசம் தேடல் இது எல்லாமே இப்போதான் ரோஹிணிக்கு வந்துட்டு அதிகமாகவும் செய்யுது.